தற்போது வெளிநாடுகளில் இருந்து, குறிப்பாக இந்தோனேஷியாவிலிருந்து 5 போதை வஸ்து வியாபாரிகள் அல்லது போதை வஸ்து முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட்டு இலங்கைக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து நுவரெலியாவில் மித்தனிய மற்றும் தங்காலை போன்ற இடங்களில் போதைப் பொருட்கள், பெருமளவான போதைப் பொருள் தயாரிப்புக்கான ரசாயனங்கள் நிலத்தடியிலிருந்து பெறப்பட்டு இருக்கின்றன. கிட்டத்தட்ட 50,000 கிலோகிராம் எடையுள்ள போதைப்பொருள் மூலப்பொருட்கள் அல்லது ரசாயனங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையில் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தின் கீழ் இவ்வாறு இந்த போதைப் பொருட்களுக்குரிய மூலப்பொருட்கள் அல்லது ரசாயனங்களை கைப்பற்றுவதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் இந்த அளவுக்கு அதிகமான போதைப் பொருட்கள் இலங்கைக்குள் வந்திருக்கின்றது என்றால் நிச்சயமாக போதைப் பொருள் வியாபாரிகளாலோ அல்லது போதைப் பொருள் முக்கியஸ்தர்களாலோ இது முடிந்திருக்காது. அப்படி என்றால் இதற்கு பின்னால் பலமான அரசியல் சக்திகள் இருந்திருக்கின்றன. அதற்கு துணையாக போலீஸ் சக்திகளும் இருந்திருக்க வேண்டும். எனவே இந்த விடயத்தை, அதை போதை வஸ்து வியாபாரிகளை சொல்லலாம், அவர்கள் நேரடியாக இந்த விடயத்தில் ஈடுபடுகின்றவர்கள், இவர்களுக்கு பின்னணியில் இருந்து செயல்படுகின்றவர்கள் காணப்படுகின்றார்கள். அரசியல் சக்திகள் அல்லது காவல்துறை சக்திகள், இவர்கள் யார் என்பதும் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் எய்தவர்கள் இருக்க அம்புகள் மாத்திரம்தான் மாட்டிக்கொள்ளுகின்ற ஒரு காலமாக இருக்கின்றது, அல்லது கர்த்தாக்கள் பிடிபடுவதில்லை, கருவிகள் பிடிபட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இந்த போதை வஸ்து முழுமையாக இந்த நாட்டிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும். ஒரு விடயம், இதுவரைக்கும் நினைத்தார்கள் வெளிநாடுகளில் இருந்துதான் போதைப் பொருட்கள் தயாரிக்கப்பட்டு அனுப்பப்படுகின்றன என்று. ஆனால் தற்போது கிடைத்திருக்கின்ற தகவல்களின்படி மித்தனிய போன்ற இடங்களில் கண்டெடுக்கப்பட்ட பிரமாண்டமான அளவுக்கு அதிகமான இந்த போதை வஸ்து பொருட்களையும் பார்க்கின்ற போது இங்கு ஒரு தொழிற்சாலையே இயங்கி வந்திருப்பதாக நுவரெலியாவில் கூறப்படுகின்றது. ஒரு சட்டவிரோதமான போதைப்பொருள் தொழிற்சாலை இலங்கையில் இயங்கி வருகின்றது என்றால் அதற்கு நிச்சயமாக அதனை பாதுகாப்பதற்குரிய பெரிய அரசியல் சக்திகள் இருந்திருக்க வேண்டும், காவல்துறை சக்திகளும் இருந்திருக்க வேண்டும். எனவே இந்த கைது செய்யப்பட்டவர்கள் முறையாக விசாரிக்கப்படுகின்ற போது அவர்களுடைய இயக்குநர்களார், பணிப்பாளர்கள் யார், இதனை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு எப்படியான மர்மமான திட்டங்கள் கையாளப்பட்டிருக்கின்றன என்ற உண்மைகளை கண்டறிய முடியும். எனவே இந்த நாடு சீரழிவதற்கும் சமூகம் சீரழிவதற்கும், குறிப்பாக வடக்கு கிழக்கில் பலவிதமான போதைப் பொருள் பாவனைகள் யுத்தத்தின் பின்னர் 2009க்கு பின்னர் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றன. அண்மையில் கூட கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஒருவர் ஒரு ஜீப்பில் கேரளா கஞ்சாவோடு பிடிபட்டிருக்கின்றார். பிடிபட்டவர் பின்னர் அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே பொதுவாக நோக்குகின்ற போது இந்த போதைப் பொருளால் நாட்டையும் மக்களையும், குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்களையும் சீரழிக்கின்ற, கலாசார படுகொலை செய்கின்ற, இதுவும் ஒரு வகையில் கலாசாரத்தை அழிப்பது என்பதும் கூட ஒரு இனப்படுகொலையின் ஒரு வடிவமாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் கட்டுக்கோப்பான கலாசார விழுமியங்களை அழித்து விட்டால் அங்கு காவாலித்தனமான அல்லது ரவுடித்தனமான அல்லது பிற்போக்கான அல்லது சமூக சீரழிவுக்கான செயல்பாடுகளை ஊக்குவிக்க முடியும். யுத்தம் நடைபெற்ற காலத்தில், விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் வடக்கு கிழக்கில் இப்படியான நாசகார வேலைகள் நடக்கவில்லை. இப்போது இந்த நாசகார வேலைகள் இப்போது என்று சொல்வதை விட அக்காலத்தில் நடைபெற்றிருக்கின்றன. இதற்குரிய சூத்திரதாரிகள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். முக்கியமான சூத்திரதாரிகளை வைத்துவிட்டு அவர்களுடைய கருவிகளை அல்லது அம்புகளை பிடிப்பதன் மூலமாக இந்த போதை வஸ்து விநியோகத்தை, வியாபாரத்தை அல்லது இந்த துஷ்பிரயோக நடவடிக்கையை கட்டுப்படுத்த முடியாது. எனவேதான் மீண்டும் மீண்டும் சொல்வது, கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் போதை வஸ்து என்பது நாட்டில் இருந்து துடைத்தெறியப்பட வேண்டும் அல்லது கழுவி எடுக்கப்பட வேண்டும். இதில் சூத்திரதாரிகளாக இருக்கின்றவர்கள் உண்மையில் சட்டத்தின் முன்னிலை நிறுத்தப்பட வேண்டும். முக்கியமான பெரிய முதலாளிகளை விட்டுவிட்டு அல்லது பெரிய முதலைகளை விட்டுவிட்டு அவர்களுடைய ஏவலாளிகளை மாத்திரம் கைது செய்வது என்பது போதைப் பொருளை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது. எனவே உண்மைகள் பகிரங்கமாக்கப்பட வேண்டும். பெரும்புள்ளிகளாக அல்லது பெரிய அரசியல் சக்திகளாக, காவல்துறை சக்திகளாக இருக்கின்ற இதற்கு உதவுகின்றவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். பலேசுதா கைது செய்யப்பட்ட போது ஒரு உண்மையை சொல்லியிருந்தார். தான் ஒரு அரசியல்வாதிக்கு, அரசியல் சக்திக்கு மாதம் 60 லட்சத்திலிருந்து 1 கோடி வரை அவர் கப்பம் கொடுத்ததாக சொல்லியிருந்தார். அந்த அரசியல் சக்தி பின்னர் ஒரு படுகொலையின் போது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அவரை பின்னர் கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக வந்தபோது பொது மன்னிப்பின் கீழ் அப்படிப்பட்ட ஒரு போதை வஸ்து வியாபாரிகளுக்கு பக்கபலமாக இருந்த அந்த அரசியல் சக்தியை, அதாவது பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திர அவர்களை படுகொலை செய்த அந்த அரசியல் சக்தியை பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்தார். கடந்த காலத்தில் இந்த போதை வஸ்து வியாபாரிகளோடு அல்லது போதை வஸ்து முதலாளிகளோடு அல்லது போதை வஸ்து முக்கியஸ்தர்களோடு அரசியல்வாதிகள் பின்னி பிணைந்திருந்து அவர்களை பாதுகாத்திருக்கின்றார்கள். எனக்கு தெரியும், ஒரு தடவை கூறப்பட்டது, நீர்கொழும்பில் ஒரு முக்கியமான அரசியல் சக்தியிடம் இந்த போதை வஸ்து சம்பந்தமாக கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி சுற்றி வளைப்பு செய்த போது அக்கால ஜனாதிபதி ஹெலிகாப்டரில் உலங்கு வான ஊர்தியில் சென்று அந்த அரசியல்வாதியை காப்பாற்றியதாக கூட அக்காலத்தில் கதை அடிபட்டது. எனவே இந்த போதை வஸ்து வியாபாரம் என்பது தனிய பாதாள உலக கோஷ்டிக்கு மாத்திரம் சொந்தமாக இல்லாமல் பளிச்சிடும் வெள்ளைகளோடு பளிச்சிடும் சிரிப்புகளோடு மக்களை ஏமாற்றி திரிகின்ற நாட்டின் தலைமைகளாக இருந்தவர்கள், முக்கிய அமைச்சர்களாக இருந்தவர்கள் கூட இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பதை சில இணையதளங்களை பார்க்கின்ற போது சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த கால ஜனாதிபதி, அவருடைய மகன் போன்றவர்களும் இதனோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று கம்பஹா மாவட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு அரசியல் சக்தியாக இருக்கின்றவரும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்ற விடயம் வந்திருக்கின்றது. எனவே இந்த விடயங்களை மக்கள் முன்னிலையில் பகிரங்கமாக வெட்ட வெளிச்சமாக கொண்டு வருவதன் மூலமாகத்தான் இந்த நாட்டை நாட்டின் தலைவர்களாக, நாட்டின் காவல் சக்திகளாக அல்லது நாட்டை காக்கின்ற தேசபக்தர்களாக காட்டிக்கொள்ளுகின்ற இந்த முகமூடிகளை கிழித்தறிந்து நாட்டை நாசகார வேலைகளுக்கு கொண்டு இயக்குகின்ற பிரமுகர்கள், பிரதிநிதிகள், அரசியல் தலைவர்கள், அரசியல் சக்திகள், காவல் சக்திகள் எவை என்பதை மக்களுக்கு புடம் போட்டு காட்ட முடியும். ஆகவே இப்படியான செயல்பாடுகளை பார்க்கின்ற போது இந்த போதை வஸ்து வியாபாரிகளுக்கு அரண்களாக இருக்கின்றவர்களை காப்பாற்றுகின்ற செயல்பாடுகள் கூட நடந்திருக்கின்றது. எனவே போதை வஸ்து முற்றாக இலங்கையிலிருந்து கழுவி எடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால், துடைத்தெறியப்பட வேண்டுமாக இருந்தால், பின்புலத்தில் இருக்கின்ற இயக்குநர்கள் அல்லது அதிகார சக்திகள் கைது செய்யப்பட வேண்டும், சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாறாக அம்புகளை அல்லது கருவிகளை நொந்து கொண்டிருப்பதால் அர்த்தமில்லை. சூத்திரதாரிகள் பிடிபட்டு இலங்கை முழுமையாக போதை வஸ்திலிருந்து துடைத்து எறியப்பட வேண்டும் என்ற கருத்தினை ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.